ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் இட்லி செய்கிறேன். இட்லி ஆல்ரெடி ஊற்றி வச்சுட்டேன், இன்னும் பாயில் பண்ணல. சரின்ட்டு ஒரு சாம்பார் வைக்கலாம், இட்லி சாம்பார் வைக்கலான்னுட்டு. இது ஏன் நான் இன்றைக்கி இட்லி சாம்பார் எடுத்திருக்கேனாக்கா, இது வந்து என் பொண்ணு வாங்கியிருக்கா. என்னென்னாக்கா ஆச்சி வந்து ஹோட்டல் சாம்பார் பவுடர் சொல்லிட்டு வாங்கியிருக்கா. Best hotel style sambar for மீல்ஸ்ன்னுட்டு. சரி ஓகே, ஃபிஃப்டி கிராம்ஸ் இது. இது வந்து இருபத்தி நாலு ரூபாய். இது இது வாங்குனது மூணு வாங்கியிருக்கா. எனக்கு ஒன்று கொடுத்தா. ஆக்சுவலாக எனக்கு வேண்டான்னு இருந்தாலும் ஒன்று ட்ரை பண்ணி பாருமா எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லி கொடுத்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இது போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். எப்படி தான் இருக்குன்றது இது விளம்பரம்லாம் நிறைய வருது, பார்த்துன்னு தான் இருக்கேன் நான். ஸோ இருந்தாலும் எப்படி இருக்குன்றது நம்ம செஞ்சு பார்த்துட்டு நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த இட்லி சாம்பாரில் செய்யலாம்னு சொல்லிட்டு இதை நான் எடுத்திருக்கேன். சாம்பாரில் என்னென்ன போடணும்? பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு, வெங்காயம் இது வரைக்கும் தான் போட்டு பாயில் பண்ணுறேன். சாரி, வெங்காயம் இல்லை, தக்காளி இது வரைக்கும் தான் போட்டு பாயில் பண்ணுறேன். இது பாயில் பண்ணி கடைஞ்சிட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கடைஞ்சிட்டு தாளிக்கணும். வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ பருப்பு வேக வச்சிடணும். பாருங்கள், ரேடியோ பாடுது. ஸோ இந்த மாதிரி தான் நான் கிச்சனில் போட்டுட்டு நான் பாட்டுக்கு வேலை செய்வேன். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பருப்பு பாயில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். கடாய் வச்சு தாளிச்சிக்கணும். அதுக்கு தேவையான பொருள் கடுகு, கொஞ்சம் ஒரு பிஞ்சு வெந்தயம், ஒரு பிஞ்சு சோம்பு, ஒரு பிஞ்சு சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா. இது தாளிச்சதுக்கப்புறம் போடுறது. இது ஆனியன் தேவையானது. இப்போ வந்து சாம்பார் தாளிச்சிக்கணும். பாருங்க, பருப்பில் வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா காஞ்ச மிளகா போடல. ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இதை கடைஞ்சிட்டு இதில் புளி ஊற்றிட்டு நம்ம இது சாம்பார் கடாயில் ஊற்றிடணும். சாம்பார் கடையிறதுக்குள்ளே ஆனியன் போட்டு தாளிச்சிட்டேன். கடைஞ்சிட்டு புளி ஊற்றியாச்சு. இப்போ இதுவும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. சாம்பார் எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். கொதிக்குது, டென்ஷன் பார்ட்டியாக இருக்குது, கொதிக்குது, அடக்கி வைக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து குக்கரை கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம். இதில் இப்போ சாம்பார் பொடி ஒரு பொ ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட போகிறேன். இதை பாருங்கள், அந்த ஹோட்டல் சாம்பார் பவுடருன்னு வாங்கணும் இல்லையா, அவ வாங்கி கொடுத்தது. அதில் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்டே போடுறேன். நான் ஸ்பூன் கம்ப்ளீட்டாக எடுக்கலை, ஒன்றரை ஸ்பூன் தான் போடுறேன், போதும். இப்போ இது கிளறி விட்டுட்டு கொதிக்க விடணும். சாம்பார் ஓவர் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் கொத்தமல்லிலாம் போட்டு கொதி வந்துச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கிண்ணத்தில் எடுத்துக்கணும். இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வாசனையாக தான் இருக்குது. நீங்களும் ஜஸ்ட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப எடுத்துக்கூடாது, வெளியே இதாக பொருளெல்லாம் கொஞ்சம் ரேராக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ரெடி ஆகிடுச்சு. நல்லா தான் வாசனையாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.